2026லையும் முடிவெடுத்தா எங்க தளபதி விஜய்னா முதலமைச்சர்ப்பா. எல்லா கட்சியும் வழி விடுங்கப்பா.
அது யானை பார்த்தீங்கன்னா நம்ம படையிலே வந்து முதற் படை யானை படை தான் சொல்லுவாங்க. அதை தான் அவர் காமிச்சிருக்காரு. வாகை மலர்ன்றது வந்து ஒரு அரசன் போருக்கு போனால் வெற்றி பெற்று வந்த பிறகு அவருக்கு சூடுறது தான் அந்த வாகை மலர். அவர் அதை தான் வச்சிருக்காரு. நீங்கள் அந்த கொடியிலே பார்க்கலாம், நாங்கள் வெற்றியை வாகையாக சூடுவோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த கொடியை ஏற்றிருக்காரு. வெற்றி நிச்சயம், முதல்வராக அவர் ஆக்கியே தீருவோம். இன்னைக்கு பறக்கிற அந்த கொடி 2026 கண்டிப்பாக அந்த கோட்டையில் எங்களோட கொடி பறக்கும். இது உறுதி, இதை தடுக்கவே முடியாது.
என்னுடைய பேர் சுஜித் பிரபாகரன், திருச்செங்கோடு, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்டுங்க. நான் வந்து இங்கே சென்னையில் ட்ரீம் வாரியர்ஸ் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கேன் பிரதர். கொடி சின்னம் இரட்டை யானை, எப்படி எம்ஜிஆருக்கு ஒரு இரட்டை இலையோ அது மாதிரி எங்கள் அண்ணனுக்கு, என் தளபதிக்கு, என்னுடைய சைல்டுஹுட்லேருந்து நான் பார்த்து வளர்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகருக்கு, கட்சி தலைவருக்கு இப்போ வந்துட்டு ஒரு இரட்டை யானை வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கிறத நான் பார்க்குறேங்கண்ணா. ஆனால் இவர் வந்தது நான் மற்றவங்கள மாதிரி அண்ணன் வாழ்க தலைவர் வாழ்க அப்படி சொல்ல மாட்டேன். அவரே குறை பண்ணாலும் நான் அதை சுட்டி காட்டுவேன், சரிங்களாங்கண்ணா. இவர் எப்படி அரசியல் பண்ணணுங்கிறத நான் சொல்லிடுறேன். சர்க்கார் படம் பார்த்தீங்களாங்கண்ணா? சர்க்கார் படத்தில் தொகுதிக்கு ஒருத்தரை நல்லவங்களாக பார்த்து அவனுக்கு சமூக அக்கறை இருக்குதா, அவன் எல்லாத்துலேயுமே தேர்வில் சிறந்து விளங்குறானா, அவன் பேரில் எந்த கேஸும் இல்லையா, அவன் நல்லா படித்தவனா, ஒழுக்கமானவனா, குடும்பத்துக்கு அடங்கி போகிறவனா, இதெல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஒரு டேட்டா பேஸ் கலெக்ஷன் பண்ணி தான் வந்து கேண்டிடேட் சூஸ் பண்ணுவார். அதை வெறும் படத்தில் மட்டும் காட்டாமல் தன்னுடைய பாணியில் ஒரு புது அரசியல் இவர் வச்சார் அப்படின்னா மற்ற எந்த கட்சியும் தாக்கி பேசணுங்கிற அவசியமே இல்லை. நாம் என்ன பண்ணுறோங்கிறத நாம் பண்ணுறத செயலில் கட்டிட்டு போயிட்டே இருக்கணுங்கண்ணா. இந்த அரசியல் அவர் முன் வச்சார் அப்படின்னா சர்க்கார் படத்தில் மட்டும் இல்லைங்கண்ணா, இவருடைய சர்க்காரே தனி சர்க்கார், ஜெயிக்கிற சர்க்காராக இருக்கும். ஆனால் இவர் இதை பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக கொஞ்சம் டவுட்டு தாங்கண்ணா. இன்னொன்றுங்கண்ணா, நான் வந்து அங்கே எங்கள் ஊரில் நான் மக்கள் இயக்கத்தில் இருக்கிறேங்கண்ணா. அங்கே என்னென்னா சாதாரணமாக ஒரு படம் ரிலீஸ் ஆனால் கூட அதில் கமிஷன் அடிக்கிறதுக்கு பார்த்த தலைவர்கள் தான் இப்போ இருக்கிறவங்களாம் அப்படி தான் இருக்கிறாங்க, ஒரு பதவிக்கு தான் இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பதவி இரு இரு பதவிக்கோசரம் இரு, ஆனால் அவங்களையும் யார் சிறந்து விளங்குறாங்க, அவங்களுக்கு ஒரு தகுதி தேர்வின் அடிப்படையில் வச்சு கேண்டிடேட்டை அப்படி சூஸ் பண்ணாருன்னா யாரா அவர் இந்த தமிழக வெற்றி கழகத்தில் புதுசாக ஏதோ ஒன்று பண்ணுறாங்கய்யா, ஏதோ கேண்டிடேட்டை வந்து தேர்வு முறையில் வச்சு சூஸ் பண்ணுறாங்க, அவங்கள பற்றின ஃபுல் டேட்டா பேஸ் எடுத்து சூஸ் பண்ணுறாங்கன்னு ஜனங்க, நாம போய் ஜனங்க பார்வையில் படணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம பார்வை ஜனங்க மேலே தானாக படும், ஜனங்களுடைய பார்வை நம்ம மேலே தானாக படும். இந்த அரசியல் அவர் வச்சாருன்னா எம்ஜிஆர் மாதிரி இவருக்கும் ஒரு தோல்வியே இல்லாத ஒரு சர்க்காரை இவர் பார்க்கலாங்கண்ணா. இது இவர் இப்படி தான் அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு தம்பியாக, எல்லா தம்பிங்களோட தம்பியாக எனக்கு ஒரு ஆசைங்கண்ணா. நான் அவரை பார்க்க முடியல, கொடியேற்ற பார்க்க முடியல, வெளியில தான் நின்றுட்டு இருந்தேங்கண்ணா. இப்போ தான் உள்ளே வர்றதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அதனால் என் மனசுக்கு இதான் பட்டுச்சு, நான் சொல்லிட்டேன். இவர் ஒரு புது சர்க்காரை எடுத்து வைக்கணும் அப்படின்னா இவர் வந்து 2026 ஒரு வலுவான கட்சியாக வரலாம். இப்போயே வலுதான், 26 ஒரு வலுவான கட்சியாக வரலாம், 2031 ஆட்சியாக உட்காரலாம். இதை நீங்கள் கட் பண்ணாமல் போட்டிங்கன்னா இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் நான் சொன்ன மாதிரி இவர் ஆட்சி நடத்தினாரு, அரசியல் பண்ணினாரு அப்படின்னா புதுவிதமாக மக்கள் பார்வையே இவர் மேலே படும். கூட்டணியே இது ஒன்று முக்கியமாக சொல்லணும். நம்ம இந்த நாட்டில் வந்துட்டு எலெக்ஷன் ஈஸியாக எக்ஸ்சேஞ்சுன்னு தான் சொல்கிறோம். ஒன்றா இவங்களோட ஓப்பனாகவே சொல்கிறேனே, டிஎம்கே விட்டா ஏடிஎம்கே, ஏடிஎம்கே விட்டா அவங்க, அவங்கள விட்டா இவங்க அப்படின்னு நம்ம எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ணிட்டு இருக்கிறோமே தவிர இவர் மாற்றாக தான் வராரு. இவங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் ஒரு மாற்றுன்னு சொல்லி தானே உள்ளே வராரு. அப்போ இவர் என்ன பண்ணணும்னா எந்த கட்சி கூடயும் கூட்டணி வைக்கக்கூடாது. எந்த கட்சி, ஏன்னா கூட்டணி வச்சா சரிஞ்சிருவாங்க யாராக இருந்தாலும் சரி. அவ்வளோ பெரிய கேப்டன் தலைவரே சரிஞ்சிட்டாரு. கூட்டணிங்கிற ஒன்று இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இவர் ஆட்சி அரியணையில் உட்காருவார். கூட்டணி இருக்கக்கூடாது. இல்லைண்ணா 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 அவர் நான் என்ன சொல்கிறேனே, இவங்களை விட்டா அவங்க, அவங்கள விட்டா அவங்க, மாற்றி மாற்றி நம்ம 4 பேருக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அது அது இருக்கக்கூடாதுன்னு தான் இவர் புதுசாக வராரு. ஜனங்க புதுசாக வராரு. இவரும் போய் ஆல்ரெடி இருக்கிறவங்களோட கூட்டணி வச்சாருன்னா கண்டிப்பாக அது ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இவருடைய அரசியலும் மந்தமான பழைய மக்கி போன அரசியலாயிரும். அதானே இது. நான் வந்து இப்போ வளர்ந்து வர ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர்னா ஒரு நாள் இவரை வச்சு படம் எடுக்கலான்ட்டு நினச்சேன். ஆனால் இப்போ தலைவர் வந்து அதுக்கு முழுக்கு போட்டிருக்காரு. ஆனால் நடக்கும். அதை நோக்கி என்னுடைய பயணம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும்னா என்னுடைய பணியும் மக்கள் பணி என்னால் முடிஞ்ச உதவி நான் என் பர்த்டே அன்னைக்கும் என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நல்லவங்களா பார்த்து எனக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லல, நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு தகுதி தேர்வு வச்சு கேண்டிடேட் செலக்ட் பண்ணணும்னா அந்த கேண்டிடேட் செலக்ட் பண்ணுறதெல்லாம் தலைவரோட அரசியல் என்னன்னு தெரியும்னா இது அவர் பண்ணணும். தயவு செஞ்சு இதை அவருக்கு சேர்ற மாதிரி போடுங்க. 2026 ஒரு பலமான கட்சியாக வரலாம்னா ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பலமான கட்சியாக வர்றதுக்கு இப்பயே அவர் பலம் தான், இப்பயே அவர் பலம் தான். ஆனால் 2026 ஒரு இன்னும் பலமான கட்சியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆட்சிக்கு நான் வரமாட்டாருன்னு சொல்லலை, கண்டிப்பாக வருவார். ஒருவேளை 2026 ஆட்சிக்கு வரலைன்னா பலமான கட்சியாக இருப்பார். 2031 இவர் இந்த மாதிரி தகுதியாக யார் யார் எந்தெந்த ஏரியாவுக்கு இவன் தகுதிடா, அவனை தூக்கு, எக்ஸாம் வை, அவனுக்கு சமூக அக்கறை இருக்குதா, சமூக பொறுப்பு இருக்குதா, அவன் ஒழுங்காக படிச்சிருக்கானா, அவன் மேலே எந்த எஃப்ஐஆர் இல்லையா, அவன் நல்லவனா கெட்டவனா, முழு டேட்டா பேஸே அவனை பற்றி ஆராய்ஞ்சா வந்துருங்கண்ணா. அப்படி ஒரு தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ கேண்டிடேட் நிறுத்தினார்னா ஒரு ஓட்டு கூட வாங்காம தோத்தா கூட பரவாயில்ல, அட டெபாசிட்டே நம்ம இழந்தா கூட பரவாயில்ல. ஆனால் ஜனங்க நம்மளை பற்றி பேசுவாங்களே, டே விஜய் கட்சியில் வந்துட்டு தகுதி தேர்வு வச்சு செலக்ட் பண்ணுறாங்கடா, புதுசாக ஏதோ பண்ணுறாங்கடா அப்படின்னு சொல்லி அவங்க பார்வை நம்ம பேர திரும்புங்கண்ணா. இதை தான் நான் அவர்கிட்ட சொல்லணும்னா, அவர் இப்படி அரசியல் பண்ணனா நல்லா இருக்கும்னு என்னுடைய இது வரைக்கும் ரசிகனா என்னுடைய ஆசை. இதுக்கு மேலே தோழனா ஒரு தொண்டனா அவருக்கு தான் என்னுடைய ஓட்டு.
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். இந்த நாளுக்கு வேண்டி ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ரொம்ப பாசிட்டிவிட்டியான கலர்ஸு, ரெட் அண்ட் எல்லோ. அதில் பார்த்தீங்கன்னா வாகை ஃப்ளவர் பூ, ரெண்டு யானை, ரொம்ப பாசிட்டிவிட்டியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷம்.
உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வெற்றி கழக கொடி வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு தான் நாங்கள் இன்றைக்கி சொல்லணும். மதம் கொண்ட யானை போல தன்னுடைய பலம் வாய்ந்த கழகத்தோழர்களும் சிங்க பெண்களும் இருக்கிறாங்க. மங்களகரமாக அந்த மஞ்சள் நிறத்தை பார்க்குறோம், சிவப்பு நிறமாக இருக்குது. அந்த வாகைப்பூ வெற்றி பெற்று வருவாங்க. 2026 எங்கள் தளபதி விஜய் அரசியலில் நிற்பார். மக்களாகிய மன்னர்கள் அவங்க மூலம் ஓட்டு போட்டு வெறித்தனமாக 2026 அரசியலே அதிரும்படி, ஒட்டுமொத்த அரசியல் கட்சியுமே அலறும்படி தளபதி விஜயனா முதலமைச்சர் ஆவார். அதே மாதிரி இவர் தான் மும்பை மாவட்ட இளைஞரணி தலைவர்.
இளைஞரணி தலைவர் சூறாவளி சுறா முனியண்ணா மக்களுக்கு எங்கெங்க பிரச்சனை மும்பையில் நடக்குதோ அங்கெல்லாம் சுற்றி சுற்றி சூறாவளி போல அவங்க பிரச்சனையை தீர்ப்பார். மக்களுக்கு மட்டுமே சேவைகள் செய்வார். தளபதிக்கு மட்டுமே தன் வாழ்நாளை அர்ப்பணித்த ஒரு மா மனிதனா மும்பை மாவட்ட சூறாவளி சுறாமுனி அண்ணன்னு சொல்கிறோம். தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகத்துக்கு தலைவருக்கு தளபதி விஜயண்ண அவங்க பேரில் மும்பையிலையும் சேவைகள் எல்லாமே பண்ணிகிட்டே இருக்காங்க. நாங்கள் வந்து தமிழ்நாடு மட்டும் பண்ண மாட்டோம், தளபதி விஜய்னாலே உலகெங்கும் பண்ணுவோம். அப்படிதான் மும்பை மாநிலத்தில் இன்றைக்கி சீரும் சிறப்புமாக தளபதி விஜயனுக்கு இளைஞரணி தலைவர் சுரா அண்ணன் சேவைகள் செஞ்சுட்டே இருக்காரு. இந்த செய்யறதுல வச்சிருவோம். எங்களுக்கு 2026 அரசியல் களத்தில் தமிழ்நாட்டிலேருந்து மட்டும் தளபதி விஜயண்ணன் ஓட்டுக்கு வராது. மும்பை மாநிலத்தில் தமிழ் மக்கள் வாழ்கிறாங்க. அப்போ சொன்ன இந்த தலைவர் சொன்னார், அங்கே இருக்க தமிழ் மக்களை நம்ம தளபதி விஜயனை ஜெயிக்கணும் முதலமைச்சர் ஆகுன்னு. அங்கேருந்து குறைந்தது 10,000 ஓட்டு இந்த சூறாவளி சுறாமுனி என்ன அனுப்பாருன்னு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதே மாதிரி தான் மாநாட்டிலையும் ஒட்டுமொத்த உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு வெற்றி கழக மாநாடு. அது வெற்றி கழக முதல் மாநாடுல 2026 வெற்றி பெற்று போடுற முதல் மாநாடுன்னு இந்த இடத்துல நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரொம்ப நல்லா இருக்குது. சிங்கத்தோட அந்த கொடியோட கலர் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது. ரெண்டு யானை நிற்கிறது வந்து எங்களுக்கு பலம் மாதிரி. அண்ணன் யானை எப்படி எவ்வளோ பலமாக இருக்குதோ அதுமாதிரி அண்ணனும் பலமாக இருக்கிறதுனால எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. கண்டிப்பாக அண்ணன் தான் வெற்றி எடுப்பார், மற்றபடி இது கிடையாது. அது அண்ணனுக்கு தெரியும். ஏன்னா ஏழைங்களுக்கு கண்டிப்பாக அவர் நன்மை செய்வார் நாங்கள் நம்புகிறோம், அவ்வளோதான். ஏழைங்களுக்காக இறங்கி வரேன்னு எங்களுக்கு எண்ணம். ரெண்டுமே இருந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் சினிமாவும் பார்க்குறோம், அண்ணனை இதுலேயும் பார்க்குறோம். அப்படிங்கும்போது சினிமாவில் அந்த காலத்தில் எம்ஜிஆர்லாம் அப்படி தானே வாழ்ந்தார். எம்ஜிஆர் போல் அண்ணன் வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அவர் எல்லாத்துலேயும் இறங்கிடுவார், யோசிக்க மாட்டார். யோசிக்காமல் செய்வார். யோசிச்சிட்டாருன்னா அதில் பின்வாங்க மாட்டார். அது நமக்கு தெரியாது சார். அண்ணன் இறங்கிட்டாருன்னா கண்டிப்பாக வின் பண்ணுறது அண்ணனாக தான் இருக்கும். கூட்டணியே வேணாம் சார், சிங்கிளாகவே நின்னாலும் சிங்கத்தை போல் நிற்கட்டும். இல்லை ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி இருப்பாங்கல்ல, அவர் பேர் கெட்டு போயிடக்கூடாதுல்ல, அதனால தான் கண்டிப்பாக ஆதரவு கிடைக்கும். அண்ணன் அவர் பெண்களை இழிவாக விட மாட்டாங்க, அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. பெண்களை வந்து இதுவாக பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு வேணும். ஏன்னா இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. பெண்கள் கண்டிப்பாக பாதுகாப்பு வேணும், கண்டிப்பாக அமைப்பார். நாங்கள் என்ன சொல்கிறதுன்னா எங்களுடைய துணை இருக்கிறதுனால காடோட கிஃப்ட் அவருக்கு இருக்குது. கண்டிப்பாக கடவுள் அவருக்கு இறங்குவார்.
அது ரொம்ப ரொம்ப வருஷமாக நாங்கள் மக்கள் இயக்கமாக இருந்தோம். கழகம் ஆரம்பித்து கழகத்துடைய பெயர் வந்து பிப்ரவரியில் அறிவித்தார். அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்த ஒரு நல்ல ஒரு விஷயம். தளபதி ரொம்ப சந்தோஷத்தோட, நாங்களும் சந்தோஷப்பட, தமிழ் மக்களும் சந்தோஷப்பட இன்றைக்கி வந்து நம்மளுடைய கொடியை வந்து ஏற்றிருக்காரு, அறிமுகப்படுத்தியிருக்காரு. பாடல் வந்து வேறு லெவலில் இருந்தது. இது வரைக்கும் திரைப்பாடல்களை மட்டுமே ஒன்ஸ் மோர் கேட்டுட்டு இருந்தவங்க இங்கே ஒரு 2-3 தடவை ஒளிபரப்ப செஞ்சாங்க. அதில் வர்ற வரிகளும் ஆகட்டும், அதில் வர்ற விஷுவல்ஸும் ஆகட்டும், என்ன 2026 ஆக போகுது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. எப்போதுமே அண்ணன் தனி கட்சி தான், அதுதான் நாங்களும் எதிர்பார்க்குறோம், அண்ணனும் அதான் எதிர்பார்ப்பாருன்னு நினைக்கிறோம். கொள்கைகளை வந்து மாநாட்டில் சொல்கிறேன்னு இருக்காரு. அவருடைய கொள்கை எதுவாக இருந்தாலும் அவர் கொள்கை வழி தான் நடக்க போகிறோம். இல்லை, அவர் சகோதரத்தோட தான் எல்லாத்துக்கூடையும் பழகணும்னு இருந்திருக்க பழகணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. அவரை கண்டு யாருக்கு பயமோ அவங்களுக்கு அது கொஞ்சம் பாதகமாக இருக்கும்.
ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், ரம்ஜான் கொண்டாட்டம் எப்படி கொண்டாடுறோமோ அந்த மாதிரி இன்றைக்கி கொண்டாடுறோம். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அதை இனி தளபதி அறிவிப்பார், மாநாட்டில் அறிவிக்கின்றாரு. அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு நான் கட்டுப்பட்டு நடக்கும். அது எல்லாமே தளபதி தான் சொல்லணும். நான் அவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு நாங்கள் ரெடியாக இருப்போம். ஆனால் அது எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். ஒரு புதுசாக ஒருத்தர் வந்தாங்கன்னா கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு இதாக தான் இருக்கும். ஆனால் அவர் ஆல்ரெடி படத்தில் சொல்கிற மாதிரி தான், இளைஞர்கள், படித்தவங்க, ஆனால் சோசியல் ஆக்டிவிட்டியாக இருக்கிறவங்க கண்டிப்பாக தான் இருக்கும்.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் இத்தனை வருஷம் உழைச்ச உழைப்புக்கு பலன் கிடைச்சிருக்கு. கண்டிப்பாக போருக்கு போயிட்டு வெற்றியோடு வரவங்களுக்கு கொடுக்குற மலர் தான் அந்த வாகை. அது போரில் அந்த யானை இருக்கிறது. அதோட வரலாறு வந்து தளபதி சொன்னால் தான் நல்லாயிருக்கும். அதை ரொம்ப எதிர்பார்த்துன்னு இருக்கும். அதான் போருக்கு போயிட்டு வர மாதிரி தான் யானையை வச்சு போர் பண்ணுற மாதிரி தான் வாகை மலர் வந்து அந்த யானையை வச்சு தான் கொடுப்பாங்க. கொள்கை இன்னும் தெரியல. ஆனால் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்ன்றாரு, மத நல்லிணக்கம், சமத்துவம் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அவர் சொல்கிறாரு. அதனால் அதான் கொள்கையாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் தளபதி சொன்னால் தான் நமக்கு தெரியும். சினிமாவில் நடிக்காத வருத்தம் தான். ஆனால் அதை விட ஒரு படி மேலே போயிருக்கார்ல. எல்லாரும் அதை நினைக்க மாட்டாங்க. இனி தமிழ்நாட்டோட உச்சத்தில் இருக்கார். அதை விட்டுட்டு மக்களுக்காக வராரு. எங்களுக்கெல்லாம் இழப்பு தான் இருந்தாலும் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கூட்டணியெல்லாம் வந்து தளபதி தான் முடிவு பண்ணணும். ஆனால் தனியாக இருந்தால் தான் நம்ம ஜெயிக்கிறதுக்கு முடியும். கூட்டணினா காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அது தளபதி தான் முடிவு பண்ணணும். அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அதான் கண்டிப்பாக. அதை அந்த இலக்கை நோக்கி தான் நாங்கள் எல்லாருமே ஒவ்வொரு தோழரும் பயணிக்கிறோம்.
வணக்கம். நான் சேலம் மாவட்டம் தான் சங்ககிரியிலேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு கொடி அறிமுக நாளுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் அதை பார்க்குறதுக்காக அவ்வளோ தூரம் இருந்து வந்திருக்கேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தமிழக வெற்றி கழகம் நல்ல ஒரு பாதையில் போயிட்டுருக்குது. கூட்டணி பொறுத்த வரைக்கும் தனித்து நின்னா தான் நல்லது கூட்டணி. ஏன்னா இப்போ வந்து கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குற்றமோ அல்லது கழகமோ எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத ஒரு இதில் இருக்குது. ஆனால் கூட்டணின்னு போயிட்டோம்னா அந்த கூட்டணியில் இருக்கிற மைனஸ் என்னவோ அதை வச்சு பிரச்சாரம் பண்ணி நம்ம தமிழக வெற்றி கழகத்தையும் அசிங்கப்படுத்துவாங்க, கேவலப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கூட்டணி இல்லாமல் தனிமையில் இருந்து வெற்றி காணாவே நம்ம வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. கூட்டணி வேண்டான்னு தான் நினைக்கிறேன். சினிமாவும் சினிமாவில் இருந்தாலுமே கூட அவர் அரசியலில் வந்து மக்களுக்கு நல்ல ஒரு பாதையை காமிப்பார்னு நம்பிக்கை இருக்குது. சினிமா நடித்தாலும் தப்பு இல்லை, பட் ஆனாலும் மக்களை பற்றி அவர் ஆலோசனை செஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நடவடிக்கை எடுத்தாவே போதுமானது. 2026 கண்டிப்பாக நான் தமிழக வெற்றி கழகம் தான் இடம் பெறும். நன்றி, வாழ்த்துக்கள்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த கொடி கோசம் எல்லாம் வந்து ரசிகர் வந்து ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்தோம். கொடி ஏற்றுந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் தளபதி என்ன ஆசைப்பட்டாரோ அதை நாங்கள் நிறைவேற்றி அவருக்கு என்ன ஒத்துழைப்பு கொடுக்குறோம். நாங்கள் நல்ல ஒரு 2026 நல்ல ஒரு முடிவு தெரியும். மக்கள் வந்து எதிர்பார்ப்பது சினிமா இல்லை, அவங்க வந்து எதிர்பார்க்கறது வந்து நல்லது ஒரு செய்யறதுக்கோசம் வராங்க. கூட்டணி வேண்டாம், நாங்கள் தனித்து நிற்க போகிறோம். கூட்டணி வச்சு அது நல்லா இருக்காது. தளபதி என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் இது பண்ண முடியும்.
பாடல் வந்து ரொம்ப பாரம்பரியமான தமிழர் பாரம்பரியம் நிறைந்த புகைப்படங்கள் வந்து அந்த பாடலில் நிறைய இருக்குது. அருமையான வரிகள், மக்களுக்கு எளிதாக கொண்டு போய் சேர்ற மாதிரி ஒரு சின்ன வரிகள் இருக்குது. அதில் தளபதியை பற்றின ஒரு சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் கொடுத்த மாதிரி ஒரு லைன்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குது கேட்கறதுக்கு. சினிமாவிலிருந்து ஒரு உச்சத்தை தொட்டுட்டாரு. அடுத்து மக்களுக்காக நம்ம தளபதி வந்து மக்களோட மக்களாக நின்று மக்கள் பிரச்சனைக்கு கை ஓங்கி அவர் அதுக்குண்டான குரல் கொடுத்து மக்களோட நன்மதிப்பை பெற்று 2026 ஆட்சியில் உட்கார வைக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் அரசியலுக்கு வந்தது மிக மிக மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு இதுதான். கண்டிப்பாக 100% வந்து அதுக்காக தானே இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. 100% நீ மக்களோட மக்களாக நின்று அவங்களோட பிரச்சனை என்னங்கிறத தெரிஞ்சுட்டு அதுக்கு உண்டான விடை அது அவர் அரசியல் ரீதியாக அவர் கொள்கை ரீதியாக மாநாட்டில் வந்து அறிவிக்கிறதா சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக மக்கள் பிரச்சனையை அவர் மனசுக்குள்ளே உள்வாங்கியிருப்பார். அதுக்கு உண்டான கொள்கைகள் வந்து மாநாட்டில் அறிவிப்பார். இல்லை அது என்ன என்ன யோசனை பண்ணி வச்சிருக்காருன்னு தெரியல தளபதி. பட் எங்களோட விருப்பம் என்னென்னா அவர் தன்னிச்சையே நிற்கிட்டோம். அதுக்கு உண்டான பலங்கள் வந்து நாங்கள் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறோம். களப்பணி செய்யறதுக்கும் நாங்கள் எல்லா மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், ஒன்றியம், கிளை வரைக்கும் எல்லாமே ரொம்ப உற்சாகமாக செயல்படுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கணுங்கிறது எங்களோட ஆசை. அதுக்கு உண்டான முயற்சியில் நாங்களாம் ஈடுபடுறோம். மக்களோட மக்களாக நின்று அந்த என்ன களங்கிறத ஃபஸ்ட்டு நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 20 காலமாகவே மக்கள் இயக்கம் என்ற பேரில் மக்களோட மக்கள் இன்னும் சின்ன சின்ன வேலைகளை நாங்கள் நற்பணிகள் செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். அதை பேஸ் பண்ணி நான் இனி வரும் காலத்தில் கட்சி வெற்றி அடையிறதுக்கு என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சு நாங்கள் வெற்றி அடைய வைப்போம். கட்சி ஆரம்பிக்கிறது வந்து கண்டிப்பாக இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி ஆகட்டும், இதுக்கு முன்னாடி ஆண்ட கட்சி ஆகட்டும், அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே பெரிய நெருக்கடி ஒன்று வரும். கிட்டத்தட்ட நாங்கள் பெரிய இளைஞர்கள் கூட்டம், பெண்கள் மத்தியில் ஒரு நல்ல மதிப்பை பெற்றிருப்பார் நம்ம தளபதி. அதனால அவங்க கொஞ்சம் பாதிப்பு இருக்கத்தான் செய்யும். ஆட்சி அமைக்கணும், அதுதான் எங்களோட ஆசை.
சினிமா, அதாவது தமிழ் சினிமாவில் தன்னோட நாளைய தீர்ப்பில் யார் இவரெல்லாம் பார்க்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்களோ அந்த வலிகள் கஷ்டங்கள் எல்லாமே அவர் வந்து எரியிற ஒரு பெட்ரோலை எடுத்துக்காம தன்னை உபயோகப்படுத்திக்கிற ஒரு ஆயிரமாக எடுத்துக்கிட்டு இன்னைக்கு தமிழ் சினிமாவில் தளபதி விஜயனை மாதிரி தான் சரித்திரம் பண்ணுன்னு அனைத்து நடிகர்களுமே கற்றுக்கொண்டு இருக்கிறாங்க. அதே தான் இன்னைக்கு சினிமாவில் வெற்றி அடைஞ்சிட்டாரு. கோடான கோடி ரசிகர்கள் ஜெயிக்க வருஷம் சினிமாவில். இன்னைக்கு 2026 கழக தோழர்களும் சிங்க பெண்களும் மாபெரும் மக்கள் சக்தியுடன் காத்து கொண்டு இருக்கிறோம். அதே மாதிரி 2026லையும் முடிவெடுத்தா எங்கள் தளபதி விஜயனா முதலமைச்சர்ப்பா, எல்லா கட்சியும் வழிவிடுங்கப்பா அப்படின்னு தான் நாங்கள் சொல்லணும். அதாவது எங்கள் தளபதி விஜயனை அப்பயே சொன்னதான், குடிமக்கள் தான் நம் கூட்டணி, உங்களை விட்டு போக மாட்டேங்கன்னு பாட்டிலே பல பேருக்கு பதிலடி கொடுத்துட்டாரு. 2026 சரவெடியா அரசியல புரட்சி பண்ற ஒரே தலைவன் மாண்புமிகு தளபதி விஜய் அவர்கள் மட்டும்தான். அதாவது அப்படிலாம் இல்லை, இன்னைக்கு மக்கள் பேராதரவு, கழகத்தோழர்கள், சிங்கப்பெண்கள் எல்லாமே வெறி கொண்ட மாதிரி தளபதி விஜய் எப்போ அரசியலில் நிற்பாரு அப்படின்னு அன்னைக்கே கேட்டுட்டாங்க. 2026 234 தொகுதியும் தளபதி விஜய் ஆட்சி பெற்ற வேட்பாளர் அரசியலில் புது சாதனையை நிகழ்த்துவாங்க. தளபதி முதலமைச்சர் பதவி ஏற்பார். இதுதான் இந்த இடத்துல நாங்கள் சொல்கிறோம். 2026 தமிழக வெற்றி கழக கட்சியை வெறித்தனமாக வெல்ல வைக்கிறோம்.
இந்த கொடிக்காக தான் நாங்கள் ரசிகர்களாக இருந்தோம், இயக்கமாக செயல்பட்டோம்.
அதான் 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 கூட்டணின்றதில்ல தளபதி.
இன்றைக்கி அவரோட கட்சி நிர்வாகிகளாக இந்த கொடிக்காக தான் காத்திருந்தோம். இன்றைக்கி இந்த கொடியை ஏற்றுனது எங்கள் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 2026 நாங்கள் வெற்றியை சூடுவோம் தான் வெற்றி மலர அவர் வாகை மலர கொடியில் அறிவிச்சிருக்காரு. வெற்றி நிச்சயம், முதல்வராக அவரை ஆக்கிய தீர்வோம். அதெல்லாம் இப்போ நீங்கள் நிறைய மீடியாவில் பார்த்துருக்கலாம், வலைத்தளங்களில் எம்ஜிஆர் அதுக்கு அடுத்தபடி அந்த இடத்துல நம்ம தளபதி தான் எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போது எம்ஜிஆருக்கு எப்படி மக்கள் செல்வாக்கு இருந்ததோ அதே மாதிரி எங்கள் தளபதிக்கும் ரசிகராக மட்டும் இல்லாமல் கட்சி நிர்வாகியாக ஒரு முதலமைச்சராகவும் அவருக்கு அதிக நிர்வாகிகள் வருவாங்க. கண்டிப்பாக பெண்களோட ஓட்டு அதிகமாகவே இருக்குது. ஆமாங்க, இப்போ அவர் சம்பாதிக்கணும், செல்வாக்குக்காக தான் அரசியல் வராருன்னு சொல்லலாம். அப்படின்னு நினச்சா அவருக்கு அந்த சினி ஃபீல்டுலேயே அவருக்கு 150 கோடி, 200 கோடி, 500 கோடி கொடுத்து படம் எடுக்கக்கூட எத்தனை இயக்குநர்கள் தயாராக இருக்காங்க. ஆனால் ஏன் அவர் அதை விட்டுட்டு வராரு? தமிழ்நாட்டுக்கு மாற்றங்கள் வேணும். ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன், தமிழ்நாட்டுக்கு மாற்றம் வேணும்னா இத்தனை வருஷ காலமாக இருந்த அந்த கட்சிகளையே நாம் நம்பி வாழாமல் வந்திருக்கிற இந்த புது கட்சிக்கு மக்கள் ஆதரவு கொடுத்தா தமிழ்நாட்டுக்கும் ஒரு மாற்றம் கிடைக்கும், தமிழக மக்களுக்கும் கண்டிப்பாக மாற்றங்கள் அமையும். அது மக்களாகி உங்ககிட்ட தான் இருக்குது. அது வந்து எங்கள் தலைவரோட முடிவு, அதை நாங்கள் சொல்ல முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ, அவர் கூட்டணி வச்சா நாங்களும் கூட்டணி அமைப்போம். அவர் வேண்டாம் தனித்து செயல்படலான்னு முடிவு எடுத்தாருன்னா நாங்கள் தனிச்சே செயல்படுவோம். அது அவரோட முடிவு.